அன்பானவர்களே, ஆ பிரியமானவர்களே, இனிமையானவர்களே, my dear beautiful peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, நான் வந்து எனக்கு ஆமா, இயற்கை சித்தம் படி எனக்கு வீடு இருக்குது, வாசல் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. நான் யூடியூப்பில் வீடியோ போட்டு வியூஸ் வந்து சம்பாதிக்கணுன்ற ஐடியாவில் இல்லை, எனக்கு அது தேவையே இல்லை. திடீர்னு என்னமோ கொரோனாவுக்கு அப்புறம், ஆமாம், ம் பாருங்கள், எவ்வளோ பெரிய அறிஞர்கள், ஆ இவர்களுடைய என்னது பலமும் பலவீனமும், இவ்வளோ பெரியவர்கள், ஆ இவர்களை பற்றி ஏன் சின்ன பிள்ளைங்க, that means எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னுடைய உத்தமர்கள், எட்டு வயதுனாலே அது வெட்டு, அது வேஸ்ட்டு, அது குப்பை தொட்டி, அது தூக்கி வெளியே போடு. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். சில்ட்ரன்ஸ் தாத்தா எட்டு எட்டுன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த அந்த எட்டு வயதுக்கு கீழே இருக்கிறவங்களால தான் வந்து அவங்க ஆட்டிடியூட்டை அந்த பிகினிங்லேருந்தே பிகினிங்லேருந்தே ஒரு எப்படி விதை அது எப்படி சரியாக வளர்ந்தால் தானே பலன் தரும், அந்த மாதிரி எட்டு தாண்டிச்சுன்னா அது வெட்டு. சி இந்த எட்டு இருக்குது பார்த்தியா, நம்ம ஊரில் வந்து பேய் நம்பர்னுவான், ஃபாரினில் பதிமூணாம் நம்பரை பேய் நம்பர்னுவான். அப்புறம் அந்த சங்கீதம் எடுத்துக்கிங்க, ஏழரை கட்டை எட்டு கட்டை, அதுக்கு மேலே ஒம்பது, ஒம்பது வந்துச்சுன்னா திருப்பியும் ஒன்று தான், ஒம்போதுக்கு அப்புறம் ஒன்றுமே இல்லை, எல்லாத்துலேயும் இருக்குது. நீ எல்லாம் எட்டு எட்டா ரஜினிகாந்த் கூட ஒரு பாட்டு பாடியிருப்பார், ஏதோ ஒரு பாட்டு. ஸோ இந்த எட்டு சரித்திரத்துக்கு உள்ளார போனீங்கன்னா அதை இந்த ஜிபி எடுத்துக்கப்பா, எட்டு ஜிபி, அப்புறம் அப்படியே ப பதினாறு ஜிபி, அப்புறம் முப்பத்தி ரெண்டு ஜிபி, இப்படி அந்த எட்டு எட்டா எட்டு எட்டா எட்டு எட்டா அது அப்படியே பெருகி கொண்டே போகும். அதனால தான் சொல்கிறேன், எட்டுக்குள்ளார இருக்கிற நீ உன் வாழ்வை அதுக்குள்ளேயே சரி பண்ணலன்னா எட்டுக்கு மேலே போனவனுக்கு நீ பிச்சை எடுக்கிறான் பாரு இந்த ஒயின் ஷாப்பில் கட்டுங்க, அப்படி தான் ஆகிடுவேன். அன்பானவர்களே, நான் இன்றைக்கி நேற்று இல்லை, காலம் காலமாகவே என் கண்ணுக்கு முன்னால் தவறு நடந்தால் அதை நான் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அந்த இடத்துலையே சுட்டி காட்டிடுவேன். அதனால எனக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு, அது வேறு. இப்போ ஏன் நான் சோஷியல் மீடியாவை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, எனக்கு என்ன எழுதுறதுக்கு இடம் இல்லையா, ஆ புஸ்தகங்கள் இல்லையா, எங்கே வேணாலும் போய் எழுதலாம். ஆனால் சோஷியல் மீடியாவை நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன்னா, அங்கே தான் எல்லா முட்டா பையிலும் ஒன்றா இருக்கிறான். இப்போ அந்த இந்த சோஷியல் மீடியாவில் இந்த வீடியோ போடுறவன், இப்போ என்ன முதல் கொண்டு நான் முதல்ல வீடியோ போடுறவன், பார்க்குறவன், பிடுங்குறவன், கற்ற கற்ற க கற்ற காட்டுறவன், இதை கற்றுக்கோ அதை கற்றுக்கோ, அந்த கோர்ஸ் படி, பணம் சம்பாதிப்பது எப்படி, சிலுமிஷம் பண்ணலாம் வா, துணியை அவுத்து போட்டுட்டு நீ வேலை செய்கிறியா இல்லை நான் வேலை செய்கிறேனா, இல்லை கல்யாணம் கட்டிக்கிட்டு ஓடிடலாமா, இல்லை ஓடி போயிட்டு கல்யாணம் புள்ள மயிரெல்லாம் பெற்றுக்கலாமா, இந்த மாதிரி திருட்டு ராஸ்கல்ஸ் இருக்கிறதுனால தான் இதை நான் தேர்ந்தெடுத்தேன். அன்பானவர்களே, இப்போது நீங்கள் இந்த கருவேலை மரம் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க, அது ரொம்ப நீங்கள் நாசம் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த தனுஷ்கோடி பக்கம்லாம், ராமநாதபுரம் அந்த பக்கம்லாம், ஆ நான்லாம் அங்கே போயிருக்கேன். இப்போ வந்து அந்த கரு என்னது மரம் சொன்னானே, அதை வந்து இப்போ வந்து அவங்க வந்து விறகுகளாக ஆக்கி நெருப்பு, அது பேர் என்னங்க, அந்த இதெல்லாம் இப்போ அந்த கறித்துண்டு அயன் அயன் பண்ணுறதுக்கு அந்த அயன் பெட்டிக்குள்ளார போடுவாங்கல்ல கறித்துண்டு, கறி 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 அது மாதிரி பண்ணுறாங்க. பட் அது எதனால் வந்ததுன்னா, அந்த காலத்தில் வந்து பிரிட்டிஷ்காரன் ஆட்சி பண்ணப்போ ஆமாம் எல்லாம் பயிர் செய்வதுக்கு கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் சோறு ஆகிறதுக்கு நெருப்பு இல்லை, இப்போ இருக்கிற மாதிரிலாம் கேஸ் கிடையாது. அதனால் கறித்துண்டுகள் விறகுகள் வேணும்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டரில் அந்த விதைகளை தூங்கலாம். யார்? பிரிட்டிஷ்கார விதைகளை ஃபுல்லாக தமிழ்நாடு பூரா இந்த மாதிரி எங்கெங்கேயோ தூவிட்டான். இன்றைக்கி அதை அழிக்க முடியல, அதனால் பயிர் செய்ய முடியலன்னு ஆயிரம் கதை சொல்கிறான். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். வியூவர்ஸ், எப்படியோ அந்த பாயிண்ட்டுக்குள்ளார வந்துட்டேன். இதோ பிரபலமானவர்களின் பலங்களும் பலவீனமும். அதே மாதிரி தான் ஐம்பூதங்களும். ஐம்பூதங்கள் இல்லை என்றால் நிலம், நீர், காற்று, ஆகாயம் இது இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. இந்த ஐம்பூதங்கள் கூட மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், உலகத்துக்கு நன்மை செய்ய வேண்டும் தான் நன்மையை தான் செய்யுது. அது என்னன்னா தீமையாய் போய் முடிந்து விடும். அதே மாதிரி தான் அவர்கள் எல்லோருமே, இதோ இங்கே இருக்கிறவங்க நீங்கள் பார்க்குறீங்களா, எல்லோருமே உலகத்துக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். ஆனால் அது என்ன ஆச்சுனாங்க, இதோ இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறாங்க பாருங்க, கொத்து கோட கோடியான முட்டா பசங்க, அறிவு கெட்ட கமநாட்டிங்க. இந்த மாதிரி கமநாட்டிங்க அதை தவறாக எடுத்துக்கொண்டு ஒரு அல்ப செல்ஃபோனு நாளைக்கு வச்சு போயிடும், டவர்லாம் வச்சு போயிடும், சேட்டலைட்லாம் வச்சு போயிடும், அதை நம்பிக்கிட்டு வாழ்கிறானே இவன் மனிதனா? பிரியமானவர்களே, ஆமாம், எங்கள் குடும்பத்தை எடுத்துக்கிட்டாக்க அதில் நான் ஒருத்தன் தான் புறம்போக்கு எச்ச, புரியுதுங்களா? மற்றபடி எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு அப்பா, அப்புறம் எங்கள் அத்தைங்க எல்லாருமே வந்து பைபிள் ஃபேமிலி, எல்லாருமே இந்த ப்ரீஸ்ட்டுங்க, எல்லாம் பட்டம் வாங்கினவங்க, ம முறைப்படி பட்டம் வாங்கி சர்ச்சில் ஃபாதராக ஃபுல்லாக டோட்டலாக எங்கள் அத்தைலாம் கன்னியாஸ்திரிங்க எல்லாம். அதான் சொல்கிறேன், ஃபுல்லாக பைபிள். எங்கள் அம்மாலாம் வந்து தலகாணிக்கு பதிலாக பைபிளை தான் வச்சுன்னு தூங்குமா. எங்கள் அப்பா வந்து லத்தீனில் வந்து ஆர்கன் வாசிச்சுக்கிட்டு, லத்தீன்னோ லத்தீன் அமெரிக்கா அது அந்த ஆர்கனில் வாசிட்டு பைபிள் சாங், ஜீசஸ் சாங் பாடுறவர். அந்த மாதிரி ஃபேமிலியில் ஒரு குப்பை. நான் கடவுள் பிடிக்கல, மயிர் பிடிக்கல, சொர்க்கம் கிடையாது, நரகம் கிடையாதுங்க, இருக்கிற எல்லாம் திருட்டு தே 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 பசங்கன்னு சொல்கிறோம் ஒருத்தன் நான் தான். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நான் பிறந்ததே சர்ச்சு தான். ஏன்னா என் ஊரில் இருக்கிறவெல்லாம் தாடி உனக்கு நல்லா இருக்குது, வாயா போலீஸ் சாமியார் ஆகிடலாம், நீ தான் நல்லா, நீ என்ன உண்மை பேசுகிற, இங்கே போய் பேசுகிறோம். சத்குரு கித்குரு அவன் பிரேமானந்தா அந்த ஆனந்தா இந்த ஆனந்தா எல்லா ஆனந்தாவையும் தொட்டு விட்டுட்டு நம்மளே ஆனந்தம் ஆயிடலாம்னு சொல்லுவானுங்க. அடுத்த வீடியோவில் பேச. அன்பானவர்களே, எப்படியோ ம் பிரபலமானவர்களின் பலங்களும் பலவீனங்கள் பலவீனங்களும் அது உள்ள வந்துட்டு நினைக்கிறேன். இந்த கருணாநிதி இருக்கிறாருங்களே, அவர் வந்து நம்ம கூவம் இருக்குதுல்ல, ஏன்னா கூவமும் சரிங்க, லண்டனில் வந்து தேம்ஸ் நதியும் சரிங்க, ஒரு காலத்தில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம கருணாநிதி வந்து போட்டு என்னது போட் சவாரி பண்ணுறோன்னு சொல்லிட்டு மத்திய அரசு கொடுத்த பணத்தை எல்லாம் ஏதோ கட்டினார், ரெண்டு மூணு போர்டு ஓடிச்சு கூவத்து உள்ளார. திடீர்னு பார்த்தா முதல்ல வந்துடுச்சுங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் சரி சொல்லிட்டு முதலையை பிடிக்கிறதுக்கு அந்த பணம்லாம் செலவாச்சு போச்சுங்கன்னு மொத்த பணத்தையும் ஆட்டையை போட்டார். இன்றைக்கும் கூவம் வந்து இன்றைக்கும் வந்து சென்னை மக்கள் அந்த அந்த மழை நீர் இருக்குல்ல, கடலுக்கு போகாமல் இன்றும் ஆமாம் சென்னை மக்களை வந்து அப்படியே அந்த நாற்றத்தில் தான் வச்சுன்னு இருக்குது. கடலும் சீக்கிரமாக சென்னை உள்ளார வந்துடும். அதுக்கு முன்னால் நம்ம பிரபலமானவர்களை பற்றிய சில விஷயம், அதில் மெயினாக எம்ஜிஆரை பற்றி நான் பேசப்போகிறேன். மாபெரும் சபைகளில் நடந்தவர், இன்றும் உலக மக்களின் மனங்களில் வாழ்பவர் எம்ஜி ராமச்சந்திரன். சி ஓகேங்களா? ஆ ஓகேவா? இங்கே பாருங்கள், அங்கே என்ன எழுதிருக்கு தெரியுமா? வள்ளல் மனம் எம்ஜிஆர், மக்கள் திலகம், புரட்சி தலைவர், பொன் மன செம்மல், எங்கள் தங்கம், இதய கனி என்று எத்தனையோ சிறப்புகளை பெற்றவர் எம்ஜிஆர். அத்தனை போற்றுதலுக்கும் தகுதியானவர் தான் அவர். உண்மைங்களா? அவரை இந்த காலத்து இளைஞர்களும் வாலிப பெண்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது எனக்கு ஆமாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா தானேங்க, அவன் தெரிஞ்சுக்க மாட்டானே. டாஸ்மாக்கு அப்பா அங்கே போயிட்டான். யார்கிட்ட? அப்பா கிட்ட. இப்புத்தகத்தின் பெயர் பிரபலங்களின் பலங்களும் பலவீனமும். ஆசிரியர் பெயர் வந்து சி எஸ் தேவநாதன். ஆமாம், எஸ்எஸ் பப்ளிகேஷன். சரி, விஷயத்துக்கு போயிடுவோம். இப்போது நாள் முழுவதும் உழைத்து களைக்கிற ஏழைகள் தங்கள் கவலைகளை மறக்க சினிமா பார்க்க வருகிறார்கள். நம்முடைய நடிப்பு அவர்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க வேண்டும் என்பார் எம்ஜிஆர். நடைமுறை வாழ்வில் அநீதி கண்டு குமுறு சராசரி மனிதனின் உள்ளம் அவனால் தட்டி கேட்க முடியவில்லை. அச்சம், தயக்கம், இப்படி ஏதோ ஒன்று அவனை தடுத்து கொண்டிருக்கும். அவனுக்கு ஒரு உந்து சக்தியை வழங்கியது எம்ஜிஆரின் நடிப்பு. அவர் அழகிய தேவதைகளை தேவதை பெண்கள் உடனாடி பாடுகிற காட்சிகள் அவனுடைய கனவுகளுக்கு தீனி போட்டன, ஆசைகளை தீர்த்து வைத்தன. அவர் ஏழைகளின் தோழனாக சினிமாவில் தோன்றினார். நிஜ வாழ்வில் ஒருவன் நிகழ்த்த முடியாத சாகசங்களை அவர் படங்களில் நிகழ்த்து காட்டினார். அடித்தள மக்களின் நல்வாழ்வுக்கு தேவையானவைகளை தமது பாடல்களில் அவர் தெரியப்படுத்தினார். நிஜ வாழ்விலும் அவற்றை நிறைவேற்றுகிற வலிமையும் தீவிர நம்பிக்கையும் அவரிடம் இருந்தது. அவர் சார்ந்திருந்த கட்சி அவரால் பலம் பெற்றது. கட்சியின் மூலம் அரசியலில் ஒரு குறிப்பிடத்தக்க அடையாளத்தை அவர் பெற்றார். நம் வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் இவரால் வரப்போகிறது, இவரே நமக்கு விமோசனம் அளிக்கப் போகிறவர் என்று மக்கள் நம்பினர். அந்த நம்பிக்கையை பொய்க்க விடவில்லை அவருடைய ஆட்சி. சினிமா நடிகர் என்கிற முறையில் தமது படங்களுக்கு மிகப்பெரிய வசூலை அவர் ஈட்டி தந்திருக்கிறார். தேர்தல் காலங்களில் தம் மீது மக்களுக்கு இருந்த பிரியத்தை வாக்குகளாக அவர் மாற்றி காட்டினார்.
அடிநாளில், அதாவது ஆரம்ப காலத்தில் வறுமை, துன்பம், தோல்வி, சோதனை என்று எத்தனையோ எத்தனையோ விதமான சோதனை என்று வாழ்க்கையின் நெருக்கடிகள் மிக பல. அவற்றை கொஞ்சமும் மனம் தளராமல் அவர் எதிர்கொண்டார். மனைவியின் மரணம் போன்ற பெரிய சோகங்கள் அவர் மௌனமாக அதை தாங்கிக் கொண்டிருந்தார். தாய் சத்யாவின் வார்த்தைகள் அவருக்கு வேத வாக்கு. தமது தாயிடமிருந்தே பல நற்பண்புகளை அவர் பெற்றார். கையில் காலிஸ் காசு இல்லாத போதும் கம்பீரமாக நடப்பார். எளிய உடை அணிந்தாலும் ஒரு கனவானுக்குரிய நடத்தைகளையே அவரிடம் இருந்தன. அதிகம் பேச மாட்டார், யாரிடமும் உதவி கோர மாட்டார். தம்முடைய பதினெட்டு வயதில் எம்ஜிஆர் மேற்கொண்டிருந்த தோரணை அது. பட வாய்ப்புக்காக தினமும் பல கம்பெனிகளுக்கு செல்வார். மறுப்புகளால் அவர் மனம் சோர்ந்து விடவில்லை. தொடர்ந்து முயன்றார். தமக்கென்று ஒரு நிலையான இடத்தை அவர் பெறுவதற்கு நீண்ட காலம் ஆயிற்று. சதி லீலாவதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு என்ற படத்தில் ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டராக தான் அவர் நடித்தார். பெரும்பாலும் முதலில் ஆமாம் என்ன வேஷம் நம்ம வந்து செய்கிறோமோ கடைசி வரை அதுவே நிலைத்து விடும். எம்ஜிஆரை இன்ஸ்பெக்டர் வேடத்துக்கு தான் எல்லோரும் கூப்பிட்டார்கள். ஆனால் பண தேவை இருக்கிறது என்பதற்காக சில்லறை வேடங்களில் அவர் நடிப்பதாக இல்லை. கதாநாயகனாக வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார் அவர். பின்னாளில் திரை உலகின் போக்கை தீர்மானிக்கும் சக்தியாக வளர்ந்து விட்டார். அவருடைய அரசியல் பிரவேசம் மக்களுக்கு அநேக நன்மைகளை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வகையிலும் மிக பெரிய வெற்றி பெற்று தமிழக முதல் அமைச்சர் ஆனார். எம்ஜிஆருக்கு முன்பு, எம்ஜிஆருக்கு பின்பு என்று மக்கள் குறிப்பிடும் அளவிற்கு தமிழ் சினிமாவில் ஒரு சகாப்தமாக அவர் விளங்கினார். எம்ஜிஆருக்காகவே படக்கதை உருவாக்கப்படும். சண்டை காட்சிகளும் காதல் காட்சிகளும் பிரத்யேக கவனம் செலுத்தப்படும். கவிஞர்களுக்கு ஆலோசனை வழங்குகிறார் வழங்குகிற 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 வழங்குபவராகவும் இசையை தேர்வு செய்கிறவராகவும் அவர் இருந்தார். எம்ஜிஆர் படங்களில் பாடல்கள் அருமையாக அமைவதற்கு அவரே முக்கிய காரணம். மக்கள் துன்புற்ற வேளைகளில் அவர்களுடைய துயர் தீர்ப்பதில் அவர் முன் நின்றிருந்தார். ஏழை தாய்மார்களுக்கு அவர் எங்கள் வீட்டு பிள்ளை, உழைக்கும் வர்க்கத்திற்கு அவர்தான் வழிகாட்டும் ஒளி விளக்கு, உரிமை குரல். தமக்கென்று ஒரு நிலையான கவர்ச்சிகரமான பிம்பத்தை அவர் கட்டி எழுப்பினார். அதன் மூலம் பல வெற்றிகள், சாதனைகள். எம்ஜிஆர் கலை உலக வளர்ச்சிக்கு எம்ஜிஆர் கலை உலக வளர்ச்சிக்கு மாடர்ன் தியேட்டர்ஸ், தேவர் ஃபிலிம்ஸ் இவை முக்கிய காரண கர்த்தாக்கள். அவருடைய வாழ்க்கையில் கலைவாணர் என்எஸ்கே, அறிஞர் அண்ணா போன்றவர்களின் நட்பு இருந்திருக்கிறது. எம்ஜிஆரின் தொடக்க கால படங்களில் மந்திரகுமாரி, மருதநாட்டு இளவரசி, மதுரை வீரன், மலைக்கள்ளன், அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் குறிப்பிடத்தக்கவை. பின்னாளில் எங்க வீட்டு பிள்ளை, அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன் போன்றவை மிகப்பெரிய வெற்றி படங்கள். தாம் நடித்த நூற்றி முப்பத்தி ஆறு படங்களில் அறுபத்தி எட்டு படங்களை நூறு நாள் படங்களாக அவர் தந்திருக்கிறார். அது அவருடைய ஆர்வத்துக்கும் செயல் வேகத்துக்கும் எடுத்துக்காட்டு எனலாம். அதே போன்று மக்களுக்கு அவர் மீது இருந்த ஆர்வமும் குறிப்பிடத்தக்கது. எம்ஜிஆர் நடிக்க வேண்டியது இல்லை, முகத்தை காட்டினாலே போதும் அவருடைய ரசிகர்களுக்கு. சினிமா துறையில் நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் பணியாற்றிய எம்ஜிஆர் தம் வாழ்வின் இறுதி நாள் வரை பொது வாழ்க்கையிலும் இருந்திருக்கிறார். கடையெழு வள்ளல்களுக்கு பிறகு எட்டாவது வள்ளலாகவே எம்ஜிஆரை பார்த்தது நாடு. கல்வி, மருத்துவத்துறை, கலை இவற்றுக்காக அவர் வாரி வழங்கிய தொகை கணக்கில் அடங்காது. அரசியல்வாதிகள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள் என்று அவரிடம் உதவி பெற்றவர்களின் எண்ணிக்கை அதிகம். ஓகேவா? அதே மாதிரி துணிவு, விடாமுயற்சி, பரிவு, ஆற்றல், நம்பிக்கை இவற்றின் மொத்த உருவமாக திகழ்ந்தார் எம்ஜிஆர். திரைப்படத்துறையில் எம்ஜிஆருக்கு அநேக முகங்கள். நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என்று வால் சண்டை, சிலம்பம், மற்போர் இவற்றில் வல்லவர் அவர். எடிட்டிங், இசை, எழுத்து, கேமரா நுணுக்கம் இவற்றிலும் தேர்ச்சி பெற்றவர் அவர். அவர் ஒரு சகலகலா வல்லவன். எம்ஜிஆர் அப்படி என்ன புரட்சி செய்து விட்டார் என்று கேட்பவர்களுக்கு ஒரு வார்த்தை, ஒரு சாமானியனும் நாடாள முடியும் என்பதை அவர் உலகிற்கு நிரூபித்து விட்டார். ஒரு நடிகன் முதலமைச்சர் பதவிக்கும் தகுதியானவன் என்பதற்கு அவரே முதல் உதாரணம். எவரெஸ்ட் சிகரத்தை தொடுவதை விடவும் மக்கள் இதயத்தை தொடுவது மிக பெரிய சாதனை. அதை நிகழ்த்தி இருப்பது எம்ஜிஆரை போல் ஒரு சிலர்தான். ஓகேவா? அப்புறம் அன்பானவர்களே, நான் பொதுவாக வந்து அரசியல்வாதிகளை நான் எப்பொழுதும் சரி, ஆமாம், கார்பரேட் கம்பெனிக்காரர்களை நான் எப்பொழுதும் சரி, நான் குற்றம் பெரிதாய் சொல்வதில்லை. நான் குற்றம் கூறுவது எல்லாம் மக்கள் அடியிலேயே, அதுதான் நான் சொல்வேன், எட்டு வயதுக்கு கீழே அடியிலேயே முளையிலேயே கிளப்பட வேண்டும். குற்றங்கள் எங்கே தொடங்குது அங்கே வேரோடு அறுக்கணும். அது மக்களிடம் இருந்து தான் வருது. மக்கள் பண்ணுற பாவம், அயோக்கிய தனங்களை மறைப்பதற்காக அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு லஞ்சத்தை கொடுத்து அவனை யாரை ஒரு ஒரு நல்ல கல்வி உள்ளவனை, நல்ல அறிவு உள்ளவனை, நல்ல வேதம் ப நல்ல வேதம் படித்தவனை கெடுப்பதே இந்த மக்கள் தான். அதனால தான் இன்றைக்கி சுனாமி கினாமின்னு சொல்லி ஏகப்பட்ட பேரிடர்கள் வருது.
எட்டு வயதுக்கு கீழே இருக்கிற பாவம் அப்பாவி பிள்ளைங்க என்னையா பண்ணுச்சு? நீங்கள் பண்ணுற பாவத்தினால அந்த குழந்தைகள் அல்லவா பிச்சை எடுக்கிறாங்க. எவ்வளோ பேர் கோடானு கோடி பேர் திருத்தறதுக்காக முயற்சி பண்ணி செத்து போயிட்டான். இங்கே எவனும் திருந்த போகிறதில்ல. என்ன மாதிரி எவனும் பேசுறதையும் நிறுத்த போகிறதில்ல.